Hello friends, welcome to R K CASUAL WITH B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். Okay friends, M R B medical sir medical recruitment board notification வந்து வந்திருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மசிஸ்ட் அப்படின்ற போஸ்ட்டுக்கு தான் ரெக்யூர்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. முப்பத்தி அஞ்சாயிரத்தி நானூறுரூபா உங்களுக்கு மந்த்லி பேசிக் சேலரி வந்து கிடைக்கும். ஓகேவா? இது கூட அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து உங்களுக்கு ஃபார்ட்டி தௌசண்ட் அரௌண்ட் கிடைக்கும். நானூற்றி இருபத்தஞ்சி வேக்கன்சிஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதற்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஸ்டார்ட் ஆகியிருக்கு. இதற்கு நீங்கள் மார்ச் பத்தாம் தேதி வரலும் விண்ணப்பிச்சுக்கலாம். எக்ஸாம் டேட் வந்து அப்புறம் இன்டிமேட் பண்ணுவோம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட்டு. இதற்கு மினிமம் ஏஜ் லிமிட்டு எல்லாருமே வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், பதினெட்டு வயசு. மற்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போது ஓசி கேட்டகரியில் வரீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முப்பத்தி ரெண்டு வரல சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதே மாதிரி மற்ற கம்யூனிட்டியாக இருந்தால் ஐம்பத்தொம்போது வயசு வரல இருக்கிறவங்க தாராளமாக விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்றதையும் வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ ஏஜ் இருந்தாலும் தாராளமாக வந்து விண்ணப்பிக்கலாம். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரையில் ஃபார்மசிஸ்க்கு டிப்ளமோ இன் ஃபார்மசி முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா பேச்சுலர் ஆஃப் ஃபார்மசி வந்து முடிச்சிருக்கணும். இல்லை வந்து ஃபார்ம் டி அந்த கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த தமிழ்நாடு ஃபார்மசி கவுன்சில் இருக்குல்ல, அதில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணியிருக்கணும். அண்டு ரினி ரினிவல்லாம் கரெக்டாக எவ்ரி இயர் வந்து படித்து முடிச்சிருக்கணும் அப்படின்றதையும் வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் வந்து தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து இருக்குது. அதில் அது வந்து ஒன் ஹவர் நடக்கும், மேக்ஸிமம் ஐம்பது மார்க்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி அவங்கெல்லாம் ஃபார்ட்டி மார்க்ஸும் அதர்ஸும் வந்து ஃபார்ட்டி மார்க்ஸ் வந்து எடுத்தால் போதுமானது சொல்லியிருக்காங்க. அடுத்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் வந்து நடக்கும். அது வந்து ரெண்டு மணி நேரம் நடக்கும், நூறு மார்க்குக்கு வந்து நடக்கும். அதில் மினிமம் வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி கேண்டிடேட்ஸ் வந்து தேர்ட்டி மார்க்ஸும் மற்றவங்களாம் தேர்ட்டி ஃபைவ் மார்க்ஸும் மினிமம் வந்து எடுக்கணும் அப்படின்றத வந்து தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கொரோனாவில் வேலை செஞ்சுருப்பீங்கள்ல, அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா மார்க்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஓகேவா? அதுக்கு வந்து ஒரு சில கண்டிஷன்ஸ் வந்து கொடுத்து எவ்வளோ மார்க் எக்ஸ்ட்ரா, இது இந்த இந்த கேட்டகரியாக இருந்தால் ரெண்டு மார்க்ஸ் எக்ஸ்ட்ரா, இந்த கேட்டகரிக்கு மூணு மார்க்கு, அந்த மாதிரி வந்து பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. கோவிடில் ஒர்க் பண்ணவங்க மட்டும் வந்து அதை செக் பண்ணி பாருங்கள். நான் இந்த நோட்டிஃபிகேஷன் டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன். ஓகேவா? அது ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்தவரையில் எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸும் மற்றவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸும் வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கு நீங்கள் official website M R B T N government dot in இந்த வெப்சைட்டில் தான் போயிட்டு ஃபஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஃபார்மசிஸ்ட்டு ஜாபு சூஸ் பண்ணி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ சிக்னேச்சர்லாம் என்ன சைஸில் அப்லோட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள், நான் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற வீடியோவுமே நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு யாருக்காச்சும் அப்ளை பண்ணணுன்னாலும் சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்குல்ல, அதில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா எல்லா கவர்மெண்ட் ஜாப்லையுமே அந்த மாதிரி தான் வந்து கேட்குறாங்க. இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயே தெரியப்படுத்துங்க. நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக இந்த diploma in pharmacy, bachelor of pharmacy படித்தவங்க எல்லாருக்குமே வந்து இந்த இன்ஃபர்மேஷனை வந்து ஷேர் பண்ணுங்கள். நானூற்றி இருபத்தஞ்சி வேக்கண்ட் அவைலபிளாக இருக்குது. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.